இந்த வீடியோவில் அமாவாசை நாள் முன்னோர்கள் வழிபாட்டிற்கு மட்டுமன்றி எதிர்மறை ஆற்றலில் இருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள அமாவாசை அன்று திருஷ்டி கழிக்கும் முறையை இப்போது பார்க்கலாம். அமாவாசை நாளிலோ வெள்ளிக்கிழமை என்றோ ஞாயிற்றுக்கிழமை என்றோ திருஷ்டி கழித்து வந்தால் தோஷங்கள் நீங்கி நமக்கு அதனால் வரக்கூடிய பாதிப்புகள் கட்டுப்படும் என்பது நம்முடைய நம்பிக்கையாகும். சிலர் வெளியே போய்விட்டு வந்தாலே உடல் சோர்வு, தலைவலி என அவஸ்தைப்படுவார்கள். அதற்கு காரணம் கண் திருஷ்டிதான். நம்முடைய வீட்டில் பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கு காரணமாக இருப்பது கண் திருஷ்டிதான். இதன் மூலம் வீட்டில் எதிர்மறை சக்திகள் அதிகரிக்கும்.
இதை சரி செய்ய
ஒரு எளிமையான பரிகாரத்தை இப்போது பார்க்கலாம்.
ஒரு
மஞ்சள் நிறத்தில் இருக்கும் எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கொண்டு அதில் கருப்பு நிறத்தில் மை ஒன்று வைக்க வேண்டும். கண்களுக்கு வைக்கக்கூடிய கண்மையை ஒரு பொட்டு அளவிற்கு எடுத்து எலுமிச்சை பழத்தின் மேல் தடவலாம். பின் கிழக்கு நோக்கி நின்று கொண்டு இடது கையில் பழத்தை வைத்து கொண்டு அங்காள பரமேஸ்வரி, காளி, பிரத்யங்கிரா, வராகி என்ற பெண் தெய்வங்களின் பெயரை சொல்லி தலையை இடப்புறத்திலிருந்து வலப்புறமாக மூன்று முறை சுற்றி உங்கள் உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ஏற்ற இறக்கமாக மூன்று முறை ஏற்றி இறக்கி இந்த எலுமிச்சை பழத்தை நான்கு பாகங்களாக வெட்டி பிரித்து கொள்ள வேண்டும். எலுமிச்சை பழத்திற்கு அடிப்பாகம் வெட்டக்கூடாது, மேல்பாகம் மட்டும் நான்காக வெட்டப்பட்டு இருக்க வேண்டும். அதன் பிறகு வெட்டிய இந்த எலுமிச்சை பழத்தில் உங்கள் வாயால் மூன்று முறை காற்றை ஊத வேண்டும். பின் அந்த எலுமிச்சை பழத்தை அப்படியே ஒரு பேப்பரில் வைத்து சுருட்டி வெளியில் சென்று கால்படாத இடத்தில் போட்டுவிட்டு வந்துவிட வேண்டும். இந்த முறையில் அமாவாசை நாளில் திருஷ்டி கழித்தால் உங்கள் உடம்பில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல் விலகும், எதிரிகள் தொல்லை விலகும். எவ்வளவு பெரிய ஏவல் பில்லி சூனியத்தால் தொல்லை இருந்தாலும் அதனால் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை வராது.